மணக்க மணக்க நல்ல ருசியான அட தோசை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அட தோசை இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் டக்குன்னு நமக்கு வந்து இந்த அட தோசை செஞ்சு சாப்பிட்றலாம். இது சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அட தோசை பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி. புழுங்கல் அரிசி நார்மலாக ரேஷன் அரிசி, கடையில் கொடுக்கக்கூடிய அரிசி, இட்லி அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது கூட பாசிப்பருப்பு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், நான் பாசி பயிர் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கூட அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு வந்து பருப்பு சேர்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு போதும். உளுந்து அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா thosai மாதிரி ரொம்ப சாஃப்டாக வந்துடும். அதனால அரை கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு போதும். அரை கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பில் கொஞ்சம் தண்ணி பட்டுருச்சு, அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. இப்போ பருப்புகளை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிடுங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற விடலாம். மிக்சியில் போட்டு அரைக்க போகிறீங்க அப்படின்னா நாலு மணி நேரம் ஊற விடுங்க. அரிசி பருப்பு நல்லா ஊறி அரைக்கிற பக்குவத்துக்கு வரும். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது இருக்கட்டும். நாலு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா ஊறணும். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஊற வச்சா அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல், மாவு பக்குவத்துக்கு அரைச்சிடாமல் லைட்டான ஒரு கொரகொரப்பு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. அடை தோசைக்கு எப்போவுமே நைஸாக அரைச்சிடக்கூடாது, லைட்டான ஒரு கொரகொரப்பு இருக்கும், அந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைக்கணும். நான் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள் கரண்டியில். இதை வந்து அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரித்து எடுக்க போகிறேன். என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சால் பிடிக்காது. அதனால் வெறுமனையே நம்ம வந்து அதெல்லாம் சேர்க்காம ஊற்ற போகிறோம். அதனால் இதுலேருந்து மாவு கொஞ்சமாக எடுத்துட்டேன். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா மல்லித்தழையெல்லாம் போட்டு செய்கிறது தான் பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க. இது கூட மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி தாளிச்செல்லாம் சேர்க்க வேண்டாம், பச்சையாக தான் சேர்க்கணும் அடை தோசைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடை தோசைக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடான தோசைக்கல்லில் வந்து லைட்டாக எண்ணெய் வந்து மட்டும் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் வந்து நெய் சேர்க்கலாம். நெய் சேர்க்கும்போது வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு வந்து திருப்பி போடலாம். அடை தோசைக்கு வந்து ரொம்ப நைஸாக தேய்க்க முடியாது, இந்த மாதிரி தான் இருக்கும் அட தோசை. எவ்வளோ சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் வாரத்தில் ஒரு நாள் அட தோசை செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான அட தோசை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குட்டி குட்டியாக ஊற்றுறதுனாலும் நீங்கள் இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஊற்றி எடுக்கலாம். ருசியான இந்த அட தோசை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Hajis kitchen தமிழுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ஈஸியான ரெசிபியோட அடுத்து உங்களை வந்து சந்தி.